வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஐயனார். அதாவது இப்போ நம்ம நெல்லை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுது, அது எவ்வளோ என்னென்ன செலவு பண்ணுறோன்றத சொல்கிறேன் உங்களுக்கு. விவசாயம் பண்ணுறது லாபமாக நஷ்டமாக நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறோம், எவ்வளோ லாஸ் ஆகுது, எவ்வளோ லாபம் வருதுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கும். அதாவது நெல் நட்டு, அதாவது நாற்று விட்றதுலேருந்து 4 மாதம் ஒரு விவசாயி இறப்போ எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு நாற்று வாங்குறது வெற நெல் ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ, 30 கிலோ சிப்பம் 1500 ரூபா. ஒரு ஏக்கருக்கு ஓட்டு கூலி, டிராக்டர் ஓட்டுது இல்லைங்க, அது 6000 ரூபா ஒரு ஏக்கருக்கு. 6000 ப்ளஸ் இது ஒரு 1500 வேறு நெல், 7500 ஆச்சு. ரெண்டாவது பரம்படிக்கிற மாதிரி ஒரு ஏக்கருக்கு 1500 ரூபா, 2000 ரூபா ஏக்கருக்கு பரம்படிக்கிறது மட்டும் கணக்கு பண்ணிங்க நீங்களே. அப்புறம் உரம் டிஏபி ஏக்கருக்கு 2 மூட்டை டிஏபி போடுறோம். ஒரு மூட்டை 1500 ரூபா, 2 மூட்டை 3000 ரூபா போச்சு. நடவு நடுறதுக்கு 5 ஆள் நடுறோம். ஒரு ஏக்கருக்கு 5 ஆள் நடும். ஒரு ஆளுக்கு 200 ரூபா, 5 ஆளுக்கு 3000 ரூபா ஆகுது. களை பறிக்கணும். 5 ஆளுக்கு ஒரு ஏக்கருக்கு 7 ஆள் களை பறிக்கும். 7 2 14, அது ஒரு 1400 ரூபா ஆச்சுங்க. களை பறிச்சுட்டு தீனி போடணும். கலப்பை உரம் யூரியா ஒரு மூட்டை, பொட்டாசு கலப்பு உரம் போடலாம், அது ஒரு 3000 ரூபா ஆகுது. களை பறிச்சுட்டு உடனே மருந்து அடிக்கணும். ஒரு 10 நாள் சின்ன மொதல் மருந்து, அதுக்கு ஒரு 1500 ரூபா ஆகிடும். ரெண்டாவது கதிர் காமிக்கிற நேரத்தில் ஒரு மருந்து அடிக்கணும், அது ஒரு 1500. ப்ளஸ் அம்மோனியா சல்பேட் இல்லை அம்மோனியா குளோரைடு போடணும் கதிர் வர டைமில். கணக்கு பண்ணிங்க நீங்களே எவ்வளோ செலவாகுதுன்னு. அப்புறம் அரப்பு கூலிக்கு இது ஏக்கருக்கு 5000 அரப்பு கூலி. 20 மூட்டை நெல்லாகும், 25 மூட்டை நல்லா இருந்தால் 25 மூட்டை, நல்லா இல்லைன்னா 20 மூட்டை ஆகும். இப்போ இந்த வருஷம் மழை வந்து இந்த ஆண்டு நெல்லெல்லாம் ராசி கம்மி தான். ஏக்கருக்கு 20 மூட்டை அறுக்கிறதே பெரிய விஷயம். 20 மூட்டை அதை அரைக்கிறதுக்கு 5000 ஆகிடும் செலவு. கணக்கு பண்ணுங்கள். 20 மூட்டை மூட்டை 1500 ரூபான்னு கணக்கு பண்ணால் கூட இப்போதைக்கு 1500 600 தான் போகுது. 1500 ரூபா கணக்கு பண்ணால் கூட 20 மூட்டை 30,000 தாங்க வருது. நம்ம கணக்கு ஃபுல்லாக கணக்கு பண்ணாலும் செலவே வந்துடுதுங்க. ஓட்டின கூலி 5000, வேறு நெல் ஒரு 1500, நாற்று பிடுங்குறாங்க பாருங்கள் 3 பேர், அது 600 ரூபா, அது ஒரு 2000 ரூபா. நாற்று பிடுங்கிறதுக்கு 2000 ரூபா. அண்டா வெட்டி அண்டை சரி வைக்கிறதுக்கு 4 ஆள் ஆகும், அது ஒரு 2500 ரூபா. அதெல்லாம் கணக்கே விட்டாச்சுங்க. அதெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணால் விவசாயமே பண்ண முடியாதுங்க. இந்தாண்டு மழை வெள்ளத்தில் ராசியும் கம்மியாக போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீங்களே பாருங்கள், விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ செலவாகுது பாருங்கள். 20 மூட்டை தான் நெல் ஆகுது ஏக்கருக்கு, 30,000 தான் ஆகுது செலவே. நம்மளுக்கு 25,000 26,000 போயிடுது. நம்மளுக்கு லாபமே இல்லை விவசாயத்துக்கு. வைக்க மட்டும்தான் மிஞ்சும் மாடுக்கு. இதாங்க விவசாய நிலமை. பார்த்துக்குங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பயிர் வைக்கிறோம், எவ்வளோ செலவாகுதுன்னு பாருங்கள்.
விவசாயத்துக்காக பெருமையாக பேசுகிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. இது விவசாயத்தின் கணக்கீடு. கிட்டத்தட்ட 25,000 26,000 செலவாயிடுது. 4000 3000 தான் வருது. என்ன லாபம் நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கும். ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறான், எவ்வளோ லாஸு. இதில் 4 மாதமாக இறப்பு குளிக்குது. அதெல்லாம் கணக்கு சேர்க்கலை, சேர்த்தா லாபமே இல்லைங்க. இதாங்க எங்களுடைய உழைப்பு. விவசாயம் பண்ணுறது ரொம்ப வேஸ்ட்டு, பாவம். விவசாயம் பண்ணுறதுலாம் கஷ்டமான வேலை. லாபத்துக்கு விவசாயம் பண்ணல, பெருமைக்கு பயிர் வைக்கிறோம் நாங்களாம். பாருங்கள், சும்மா ஒரு கடை போடுறான், அவன் பெரிய ஆள் ஆயிடுறான். செருப்பு கடை விற்கிறாங்க, அவன் பெரிய ஆள் ஆயிடுறாங்க. நம்ம விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் விவசாயம் பண்ணால் தான் நீங்கள் சாப்பாடே சாப்பிட முடியும். பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளுக்கு மிஞ்சுறது ஒன்றுமே இல்லை. இதாங்க விவசாய நிலமை.